கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 34வது அதிகாரம் 26ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை, ஆசீர்வாதமான மழை பெய்யும். அவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி அப்படிங்கிற ஒரு பதமும் இங்கே வருகிறது. ஆண்டவர் நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்களை ஆசீர்வாதமாக, மகிமையாக, மேன்மையானதாக மாற்றுகிறார். இந்த வசனத்துல ஏற்ற காலம் அப்படின்னு ஒரு வசனம் வருது, ஒரு வார்த்தை வருது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஏற்ற காலத்தில் நமக்கு கிடைக்கும். சுற்றுப்புறங்களை கூட அவர் ஆசீர்வாதமாக மாற்றக்கூடிய ஏற்ற காலம் நமக்கு உண்டு. ஆண்டவரால் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான காரியங்களை நம்மால் பெற்றுக்கொள்வதற்குரிய பலனையும் கிருபைகளையும் ஆண்டவர் நமக்கு தரக்கூடியவராயிருக்கிறார். எத்தனை ஒரு மேன்மையானது, எத்தனை ஒரு மகிமையானது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற காரியம் அதுதான். நான் பெய்ய பண்ணுவேன் ஏற்ற காலத்தில். ஆசீர்வாத குறைச்சலோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? இன்னும் மேன்மை இல்லையே என்கிற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்னும் வியாதியினுடைய தாக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறதே என்கிற ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கின்றீர்களா? மருத்துவர்கள் இப்படியெல்லாம் சொல்லி எங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களே, மருத்துவத்தால் இது முடியாதோ என்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? மருத்துவத்தால் முடியாவிட்டாலும் ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை பெய்ய பண்ணக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். எதை கண்டு கலங்குகிறீர்களோ அந்த கலக்கமெல்லாம் வீண் என்று சொல்லி ஆண்டவர் ஏற்ற காலத்திலே ஆசீர்வாதமான காரியங்களை நமக்கு தந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. உம்முடைய மகிமையான கிருபையும் மாறாத பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.